வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் கடற்தொழிலாளர்கள் மீது கடற்படையினர் தாக்குதல். ஸ்ரீலங்கா காவல்துறை முறைப்பாட்டை ஏற்க மறுப்பு. பிரம்டன் தமிழின அழிப்பு நினைவகம் சேதமாக்கப்பட்டமை குறித்து விசாரணை. குற்றவாளிகளை கைது செய்வதாக காவல்துறை உறுதி. சமஷ்டி தீர்வின் அவசியத்தை ஆஸ்திரேலியாவிடம் வலியுறுத்திய ஸ்ரீதரன். திட்டமிட்ட சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பு குறித்தும் எடுத்துரைப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பு இன்று. கடுமையான தண்டனை வழங்கப்படலாம் என தகவல். காசாவில் உணவுக்காக திரண்ட மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கி பிரயோகம். ஐநா உள்ளிட்ட மனிதாபிமான அமைப்புகள் கண்டனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் மூன்று தமிழ் கடற்தொழிலாளர்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் குறித்த முறைப்பாட்டை கிளிநொச்சி காவல்துறையினர் ஏற்க மறுத்துள்ள நிலையில் அது குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் கல்லாறு பகுதியில் சாதாரண உடையில் துப்பாக்கியுடன் இருந்த கடற்படையினர் மூன்று தமிழ் கடற்தொழிலாளர்களை தாக்கியுள்ளனர். மீன்பிடிக்க கடலோர பகுதிக்கு சென்றிருந்த கடற்தொழிலாளர்களில் ஒருவர் மீது சாதாரண உடையில் அணிந்திருந்த கடற்படை வீரர்கள் கசிப்பு கடத்தியதாக குற்றம் சாட்டினர். இந்த கடற்தொழிலாளர்கள் குற்றச்சாட்டை மறுத்ததுடன் தண்ணீர் மட்டுமே வைத்திருந்ததாக கூறிய போதிலும் கடற்படையினர் அவரை துப்பாக்கி முனைகளால் கொடூரமாக தாக்கியுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அறிந்த கடற்தொழிலாளர் சங்க தலைவர் ராபின் சம்பவ இடத்துக்கு சென்றதுடன் முறையான சட்ட நடவடிக்கையை பின்பற்றுமாறு கோரிய போது அவர் மீதும் கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தை ராபின் காணொலியாக பதிவு செய்ய முயன்றபோது தகாத வார்த்தைகளால் தூற்றி கடற்படையினர் மேலும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் மூன்று கடற்தொழிலாளர்களும் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தர்மபுரம் காவல் நிலையத்தில் உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு செய்வதற்கு சென்ற போதிலும் கடற்படைக்கு எதிராக முறைப்பாட்டை ஏற்க மறுத்துள்ளனர். இதனையடுத்து கடற்தொழிலாளர் சங்க தலைவரான ஆண்டன் ட்ரோபின் இதுகுறித்து மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் அடையாளம் தெரியாத நபர்களால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். Sri lanka வின் அரசு இயந்திரத்தினால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நிகழ்த்தப்பட்ட தமிழின அழிப்பை நினைவு கூறும் வகையில் கனடாவின் பிரம்டன் நகரில் கடந்த பதினோராம் தேதி முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு நினைவகம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நினைவக திறப்புக்கு சிங்கள பேரினவாத தரப்பும் ஸ்ரீலங்கா அரசும் தொடர்ச்சியாக தமது கண்டனங்களை தெரிவித்து வந்த நிலையில் நேற்றிரவு அந்த நினைவகம் அடையாளம் தெரியாத நபர்களால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களை கொன்று கொளித்த சிங்கள இனவாதத்தின் தொடர்ச்சியாகவே இருப்பதாக பாதிக்கப்பட்ட தமிழர் தரப்பு விமர்சித்துள்ளது.
இந்த சம்பவம் குறித்து பிரம்டன் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விரைவில் குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதனிடையே சேதமாக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு நினைவகத்தை புனரமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ் பேசும் மக்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கில் நிலங்கள், காவல்துறை மற்றும் நிதி ஆகியவற்றில் மீள முடியாத அதிகாரங்களை கொண்ட சமஷ்டி அடிப்படையில் அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஆட்சி மாற்றத்தின் பின்னரும் இலங்கையில் திட்டமிடப்பட்ட வகையில் நடைபெற்று வரும் இன மத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக சர்வதேச அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டியுள்ளதன் அவசியம் உணர்ந்து ஆஸ்திரேலிய அரசின் தீர்மானங்களும் ராஜதந்திர அழுத்தங்களும் ஈழத்தமிழர் நலன் சார்ந்து வலுப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்காவில் அரச மாற்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் முதல் உள்ளூராட்சி தேர்தல் வரையிலான தற்போதைய தமிழ் அரசியல் குறித்தும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் கவனத்துக்கு சிவஞானம் ஸ்ரீதரன் கொண்டு வந்தார். வடக்கு மற்றும் கிழக்கு தொடர்பான நில பிரச்சினைகள், வடக்கு மாகாணத்தில் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் கடலோர நிலங்களை அரசுடைமையாக்கும் சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவிப்பு குறித்தும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துரைத்துள்ளார். இந்த சந்திப்பில் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர், அவரது பாரியார், திட்ட ஒத்துழைப்புக்கான முதல் செயலாளர், அரசியல் துறைக்கான இரண்டாவது செயலாளர் மற்றும் மூத்த ஆராய்ச்சி அதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை தற்போது எதிர்கொள்ளும் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நியூசிலாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நியூசிலாந்தின் பிரதி பிரதமருடனான சந்திப்பில் சஜித் பிரேமதாச இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து பிரதி பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்சென்ட் பீட்டருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. வர்த்தக, முதலீடு, தொழிற்கல்வி, மூன்றாம் நிலை கல்வி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையின் கீழான ஈடுபாடு உள்ளிட்ட பல முக்கிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இதேபோல் இலங்கையை தன்னிறைவு பெற்ற பால் உற்பத்தி நாடாக மாற்றுவதற்காக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட பால் கூட்டுறவு ஒப்பந்தத்தை விரிவாக்குவது தொடர்பில் மறுபரிசீலனை செய்யுமாறு இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் நியூசிலாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார். நவீன தொழில்நுட்பம், விவசாயிகளுக்கான பயிற்சி மற்றும் நிலைத்தகு விவசாய நடைமுறைகள் மூலம் பால் உற்பத்தி கூட்டுறவு ஒப்பந்தத்தை வலுப்படுத்துவதனூடாக காலப்போக்கில் பால் இறக்குமதியில் நாடு சார்ந்திருப்பதை தவிர்க்க முடியும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். ஸ்ரீலங்கா தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் சபை ஊழியர் ஒருவரால் மாத்தளையில் உள்ள முஸ்லிம் வாடிக்கையாளர் ஒருவர் இன ரீதியாக மிரட்டப்பட்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் மாத்தளை காவல் நிலைய பொறுப்பதிகாரி சி ஐ ரத்நாயக்கவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த முறைப்பாட்டை பாரபட்சமின்றி விசாரிப்பதாக அவர் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாத்தறை உக்குவல பரகாமொர பகுதியில் நீர்ப்பாவனைக்கான கட்டணத்தை செலுத்தாமை தொடர்ச்சியாக நஸ்மி என்ற முஸ்லிம் பாவனையாளர் ஒருவரை நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் பெரும்பான்மையின ஊழியர் ஒருவர் அச்சுறுத்தியதுடன் இனரீதியான கருத்துக்களையும் வெளியிட்டதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட நிலையில் இந்த விடயம் மாத்தளை காவல்துறையினரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசாரணைக்காக நீர்வளங்கள் சபை ஊழியருடன் பாதிக்கப்பட்ட பாவனையாளரையும் மாத்தளை காவல்துறை அழைத்திருந்தது. நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையைச் சேர்ந்த சுமார் எட்டு ஊழியர்களும் நஸ்மியின் வீட்டுக்கு சென்று தனது சக ஊழியர்களால் அவருக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கேட்டுள்ளனர். நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை ஊழியர்கள் தாம் தவறை ஏற்றுக்கொண்ட நிலையில் சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக காவல்துறை விசாரணையின் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. நீர்க்கட்டணத்தை செலுத்த தவறியதை பாவனையாளர் ஏற்றுக்கொண்டதுடன் நிலுவை கட்டணத்தை செலுத்த சில நாட்களை கோரிய நிலையில் அதனை நிராகரித்து நீர் விநியோக இணைப்பை துண்டித்தது மிகவும் நெறிமுறையற்றது என பாவனையாளர் தரப்பு சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்படவுள்ளது. சந்தேக நபர் ஆளும் தரப்பைச் சேர்ந்த ஒருவர் என அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த தீர்ப்பு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவரை ஞானசேகரன் என்பவர் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவி வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் ஹோட்டுப்புறம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரத்தை கைது செய்தனர். ஞானசேகரன் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க I P S அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தனர். இதன் பிரகாரம் இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்ததுடன் சென்னையில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் மார்ச் மாதம் முதல் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஞானசேகரத்துக்கு சட்டத்தரணிகள் யாரும் முன்னிலையாகாததை அடுத்து அவர் சார்பில் முன்னிலையாகாத கோதாண்டராமன், ஜெயபிரகாஷ் ஆகியோரை சட்டப்பணி ஆணைக்குழு நியமித்தது. கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சாட்சி விசாரணை தினந்தோறும் என்ற அடிப்படையில் நடைபெற்றதுடன் பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட இருபத்தி ஒன்பது பேர் சாட்சியம் அளித்தனர். எழுபத்தி ஐந்து சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டதுடன் காவல்துறை தரப்பில் சட்டத்தரணி எம் பி மேரி ஜெயந்தி முன்னிலையாகி வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று வழங்குவதாக நீதிபதி ராஜலட்சுமி கடந்த வாரம் உத்தரவிட்டார். இதன் பிரகாரம் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி வழங்கவுள்ளார்.
சர்ச்சைக்குரிய காசா மனிதாபிமான அறக்கட்டளை என்ற பெயரில் உணவுப் பொருட்கள் விநியோகிக்கும் இடத்தில் திரண்ட மக்கள் மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூவர் பலியாகியுள்ளனர். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடனான இந்த உணவு விநியோகத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் சபையும் ஏனைய மனிதாபிமான உதவி வழங்கும் குழுக்களும் கண்டித்துள்ளன. காசாவின் தென்பகுதியான ரபாவில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் உதவி விநியோக நிலையத்தில் வழங்கப்பட்ட உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் முண்டியடித்துள்ளனர். இந்த நிலையில் உணவு விநியோக நிலையத்துக்கு வெளியே நிறுத்தப்பட்ட இஸ்ரேலிய படையினர் மக்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் இந்த கொடூர சம்பவத்தில் மூவர் கொல்லப்பட்டதுடன் நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் ஏழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் சபையும் ஏனைய மனித உரிமை அமைப்புகளும் கண்டித்துள்ள போதிலும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதனை ஆதரித்துள்ளன. உதவிப் பொருட்களும் விநியோக இடத்தில் உள்ள காட்சிகள் இதயத்தை நொறுங்கச் செய்யும் வகையில் உள்ளதாக ஐநாவின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸின் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். மனிதாபிமான உதவிகள் சுதந்திரமான மற்றும் பாராபட்சமற்ற கொள்கைகளின் கீழ் பாதுகாப்பான முறையில் விநியோகிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் கடற்தொழிலாளர்கள் மீது கடற்படையினர் தாக்குதல். ஸ்ரீலங்கா காவல்துறை முறைப்பாட்டை ஏற்க மறுப்பு. பிரம்டன் தமிழின அழிப்பு நினைவகம் சேதமாக்கப்பட்டமை குறித்து விசாரணை. குற்றவாளிகளை கைது செய்வதாக காவல்துறை உறுதி. சமஷ்டி தீர்வின் அவசியத்தை ஆஸ்திரேலியாவிடம் வலியுறுத்திய ஸ்ரீதரன். திட்டமிட்ட சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பு குறித்தும் எடுத்துரைப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பு இன்று. கடுமையான தண்டனை வழங்கப்படலாம் என தகவல். காசாவில் உணவுக்காக திரண்ட மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கி பிரயோகம். ஐநா உள்ளிட்ட மனிதாபிமான அமைப்புகள் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.